எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பாலமுருகன், வழக்கறிஞர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சியில் அதன் ஆணையாளர் வரி வசூலிப்பதில் அது உரிய காலத்தில் செலுத்தவில்லை என்றால் 1% அபராத தொகையாக வசூலிக்கப்படும் என்ற அறிவிப்பினை அறிவித்துள்ளார்கள். இந்த அறிவிப்பானது ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு 2 மடங்கு அனைத்து பொதுமக்களும் வரியை செலுத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த துயரத்தை மக்கள் தாங்கி அதை செலுத்துவதே சிரமமாக உள்ள காலகட்டத்தில் மேலும் இந்த வரியை வசூலிப்பது கால தாமதம் ஆனால் 1% அபராத தொகையானது மக்களை சுத்தமாக அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய செயலாக இதை நாங்கள் பார்க்கிறோம். மேலும் இந்த வரி வசூலிப்பது அபராதம் சம்பந்தமாக வரி செலுத்துவோர் பல பேர் நம்மை தொடர்பு கொண்டு புகாரை தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே நகராட்சி நிர்வாகம், அதன் ஆணையாளர் இந்த அறிவிப்பினை வாபஸ் பெற வேண்டும். இந்த அபராத தொகையானது கட்டுவது என்பது சாத்தியமில்லை. மேலும் அவர்களுக்கு ஏதாவது அபராத தொகையை நீங்கள் போடுவீர்களானால் பல்லடம் நகராட்சியை கண்டித்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப் போகிறேன் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.